கோவிந்த கோவிந்த ராதா முகுந்தா முரளிதரானந்த கந்தா ஹரே மதுசூதனா கோகுலேந்திரா எங்கள் கோலாகலானந்த பிருந்தாவனம் கோபி ஜனம் போதி சந்திரா. எங்கள் கோலாகலம் தந்த பிருந்தாவனந்த கோபி ஜனம் போதி சந்திரா ஜெக கோபி ஜனம் போதி சந்திரா. காயத்தினை நொந்து கருமம் கசித்த பின் கதியினை தேடத்தகாதே, இதை கருத்தினில் கொல்ல போகாதே. சாகும் காலத்தினை சொல்லி நேரத்தில் பாதி கனவென்று விட்டு விடாதே. சாகும் காலத்தினை சொல்லி நேரத்தில் பாதி கனவென்று விட்டு விடாதே. கண்ணால் அவன் ஒரு நாடு, நல்ல பண்ணால் அவன் புகழ் பாடு. இரு கையாலே தாளங்கள் போடு, இரு காலால் அட ஒன்றியாடு. அந்த காலன் வந்தால் என்ன, அந்த காலன் வந்தால் என்ன, நேரில் அவன் கையில் தாளத்தை கொண்டு போய் போடு. அந்த காலன் வந்தால் என்ன, நேரில் வந்தால் தாளத்தை கொண்டு போய் போடு. நித்தியம் அதித்யம் பரத்துவம் வசித்திரம் என்றென்றும் புரியாது போ போ. நித்தியம் அதித்யம் பரத்துவம் வசித்திரம் என்றென்றும் புரியாது போ போ. பார்க்க நேரம் எனக்கு இது இப்போ, எங்கள் நீல வண்ண கண்ணன் நாமத்தை பாடி ஆனந்த கேடில்லை இப்போ. எங்கள் நீல வண்ண கண்ணன் நாமத்தை பாடி ஆனந்த கேடில்லை இப்போ. இன்ப நேரம் தகும் என்று சொல்லு, உந்தன் நெஞ்சில் அவன் ஒரு கொள்ளு. பல கோடி பழவினை தள்ளு, இன்னும் கூட ஒரு தரம் சொல்லு. கோடி கொடுத்தாலும் பணம் கோடி கொடுத்தாலும் பொன் பல கோடி கொடுத்தாலும் பாடும் பிறவிகள் கூட கிடைக்குமோ சொல்லு, ஒன்று கூட கிடைக்குமோ சொல்லு. மூலம் சரியை பரமுக்தி தலங்கள் இத்தனையும் கடந்தோறும் முடிவினில் சொல்லதை பாரும். எங்கள் முந்தி குழலோதும் சிந்தனை கோலனை வந்திருந்து புகழ் பாடும். எங்கள் முந்தி குழலோதும் சிந்தனை கோல வந்திருந்து புகழ் பாடும். அந்த வானவரும் நாணக்கூடும் இன்னும் வாய் திறந்து உறக்க பாடும். ஆனந்தமாய் தாளம் போடும், ஆஹா இது வென்றே போதும். அனல் கண்ட மெழுகொன்று உருகி கலந்திங்கு ஆனந்தம் பெருகுது பாரும். அனல் கண்ட மெழுகொன்று உருகி கலந்திங்கு ஆனந்தம் பெருகுது பாரும். கோவிந்த கோவிந்த ராதா முகுந்தா முரளிதரானந்த கந்தா அரே மதுசூதனா கோகுலேந்திரா எங்கள் கோலாகலானந்த பிருந்தாவனன் கோபி ஜனம் போதி சந்திரா. எங்கள் கோலாகலானந்த பிருந்தாவனந்த கோபி ஜனம் போதி சந்திரா ஜெய கோபி ஜனம் போதி சந்திரா. பச்சை நிறம் பட்ட மேனி தடம் கண்டு பாடி கலந்திட்ட போதே எம்மை பழவினை ஒன்றும் செய்யாதே. முன்பு பண்ணிய புண்ணியம் தின்னம் பலித்திட பாடிட வாரும் தப்பாதே. முன்பு பண்ணிய புண்ணியம் தின்னம் பலித்த பாடிட வாரும் தப்பாதே. பாட கிடைத்தது ஒன்று, தாளம் போட கிடைத்தது ரெண்டு, இங்கு கூடும் சரணங்கள் மூன்று, இதை கோடி என பாடும் நான்கு.
பாட கிடைத்த நா ஒன்று, தாளம் போட கிடைத்த கை ரெண்டு, இங்கு கூடும் சரணங்கள் மூன்று, இதை கோடி என பாடும் நான்கு, வேதம் நான்கு. இந்த குற்றமற்ற சுகம் மற்றவர்க்கு சொன்னால் கொள்ளைதான் போகாதோ ஐந்து, புலனைந்து. கையில் கிடைத்திட்ட கண்ணல் கனி சொட்டை மெய்யால் சுவைக்கப்படாதோ, கையில் கிடைத்திட்ட கண்ணம் கனி சொற்றை மெய்யால் சுவைக்கப்படாதோ. பெரும் கணக்கு பார்த்தால் அவர் போலே அந்த காலங்கள் கோலங்கள் அவை இவை என்று போய் காலங்கள் பாசப்படாதே. அந்த காலங்கள் கோலங்கள் அவை இவை என்று போய் காலங்கள் பாசப்படாதே. காண கிடைக்காத தங்கம் ஆனால் கண்டு கழித்தது தங்கம், தேட வழி எங்கும் பொங்கும், என்று மிகையிலை என்றிங்கு தங்கும், என்று மிகையிலை என்றிங்கு தங்கும். கோண கோண சொல்லி கோவிந்தா என்றாலும் கூட அருள் தானே பொங்கும். கோண கோண சொல்லி கோவிந்தா என்றாலும் கூட அருள் தானே பொங்கும். கோவிந்த கோவிந்த ராதா முகுந்தா முரளிதர ஆனந்த கந்தா ஹரே மதுசூதனா கோகுலேந்திரா எங்கள் கோலாகலாந்த பிருந்தாவனா கோபி ஜனம் போதி சந்திரா ஜெக கோபி ஜனம் போதி சந்திரா. கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா.
இந்த வீடியோ பிடிச்சதுன்னா Sarojini Chandraக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு வியூ ஆகும். Thank you friends.